பிரஜன் உள்ள வந்து அவரோட ரெண்டு குழந்தையும் அழைச்சிட்டு வந்திருந்தாரு. நல்லா சூப்பர் சூப்பர் அட்வைஸா சாண்ட்ரா கொடுத்தாரு. அது என்னன்னு இப்போ ஒண்ணுன்னா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினே என்ன கேட்டாருன்னா, திவ்யாவும் நீயும் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டாரு. அப்ப ஒரு பாப்பா ஓடி வந்து கியூட்டா, பிக் பாஸ்ல எங்க அம்மா கிட்ட நான் பேசிக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பாப்பா அவங்க அம்மா கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அம்மா நீங்க அழாதீங்கம்மா, உங்க கிளாமர் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. பிக் பாஸ் என்ன சொன்னார், ரெண்டு குட்டீஸும் டான்ஸ் ஆடுங்க, நீங்க டான்ஸ் ஆனீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. குட்டீஸ் ரெண்டும் கியூட்டா டான்ஸ் ஆடினாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அம்மா சும்மா சும்மா அழுதுட்டு இருக்காங்க, அதை அழுவ வேணாம்னு சொல்லுங்கன்னு பிக் பாஸ் சொன்னாரு. சொன்ன உடனே அவங்க அம்மா கிட்ட இவங்களும் அழாதீங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே பிரஜன் வந்த உடனே நீ திவ்யா கிட்ட பேசிட்டியா சூப்பர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறமா அந்த குட்டீஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்வதி தான் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் பார்வதி அரோரா தான் பிடிக்கும், ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாரு பிரஜன். அதுக்கப்புறம் இந்த குட்டீஸ் ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, சாச்சா எப்ப பார்த்தாலும் ரீல்ஸ் பார்த்துட்டு தான் இருக்காங்க, பார்க்கு முடிவெட்டெல்லாம் கூட்டிட்டு போல அப்படின்ட்டு சும்மா கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. சபரியும் காணாவினத்தும் ரெண்டு குட்டிஸையும் தூக்கிட்டு உப்பு மூட்டை தூக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சபரி பண்ணும்போது பாவமாக தான் இருந்துச்சு, ஏன்னா அவங்கள நடிப்புன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. பிரஜன் என்ன சொன்னார்னா, வினோத்தோட கேப்டன்சி ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, டாஸ்க் ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீ பாருக்கிட்ட கரெக்டா ஆன்சர் பண்ணுனேன், பலூன் உடச்சது கரெக்டு தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவுக்கு அட்வைஸ் பண்றாங்க, பாரு இங்கே ஒன்று பேசிட்டு அங்கே போய் ஒன்று பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி. வீக்கெண்ட்ல நீ பேசும்போது பாரு ஒரு மாதிரி ஃபேஸை வச்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் திவ்யாவுக்கு தலைவலி இருந்தது உண்மைதானே அப்படிங்கிற மாதிரி பிரஜன் பேசினாரு. பிரஜன் வந்து அந்த உண்மையெல்லாம் சொன்னது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. திவ்யாவுக்கு தலைவலி இருந்தது உண்மைன்னு சொன்னாரு. அப்புறம் உன்னை பத்தி அவ எங்கேயுமே உன்னை தப்பா பேசலங்கிற மாதிரியும் சொன்னாரு. டாய்லெட்ல வந்து ஏதோ ஒன்று ஆரம்பிச்சாங்க. உடனே பிரஜன் அது எனக்கு தெரியாதுன்ட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாரு அந்த வார்த்தையை. அப்புறம் அந்த பிரஜன் வந்து திவ்யா ட்ரெஸ் எடுத்து வைக்கிறேன்னு ஒரு பிரச்சனை ஓடிச்சுல, அதை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. அவ கேட்டது தப்பு தான், ஆனா அந்த இடத்துல நீ ரொம்ப லாஸ்ட் ஆயிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. என்னால இவ்வளவுதான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்புறம் என்ன காரணத்தினால நான் எவிக்ட் ஆனேன்னு நீ நினைக்கிற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு வந்து சாண்ட்ரா துண்டிச்சது தானே அப்படின்னு சொல்றாங்க. அது இல்ல ரீசன், இன்ன வரைக்கும் அது ஃபேர் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவர் சொல்றது என்னன்னு சரியா புரியல. அப்புறம் 3 படம் எனக்கு புக் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கு, நான் ப்ரோமோஸுக்காக இங்கேயே பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எதை பத்தியும் கவலைப்படாம ஸோ ரொம்ப ஹாப்பியா இரு அப்படின்னு சொன்னாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் லைவ் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.